எந்த வீட்டில் தீய சக்திகளுடைய ஆதிக்கம் உள்ள வருதோ அந்த இடத்துல வந்து நம்ம முதல்ல சாமி கும்பிடுன்ற எண்ணமே போயிடும். அப்போ நமக்கு சாமி கும்பிடுன்ற எண்ணம் வரலங்கும் போதே அங்கே ஏதோ ஒரு தீய சக்தியை வருது அப்படின்றத முடிச்சுக்கணும். குழந்தைக்கு நிறைய kan thirusti யாருனால விழும் தெரியுங்களா? பெற்றவர்களால் தான் விழும். மிளகாய், கல் உப்பு, கடுகு, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கையில் எடுத்து வச்சுப்பாங்க. எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஊர் கண்ணு உறவு கண்ணுன்னு சொல்லிட்டு பெற்றவங்க கண்ணு, அம்மா கண்ணு, அப்பா கண்ணு, வந்தவங்க கண்ணு, போனவங்க கண்ணு படக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை கொண்டு போய் நெருப்பில் போடுவாங்க. ஆனால் இங்கே நகரப்பகுதிகளில் நெருப்பில் போடக்கூடிய வழக்கத்திற்கு அதுக்குண்டான சூழ்நிலைகள் இல்லை. ஒன்று, இப்போ நடைமுறை எப்படி தெரியுங்களா மாறிப்போச்சு. நீங்கள் நல்ல நிலைமையில இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு அவன் எதை செய்கிறான்னு உங்களை முதல்ல, அதாவது மற்றவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடிய இதுதான் நிறைய ஆயிடுச்சு.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.